Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் டாக்டர் rk Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
rahul gandhi தேர்தல் ஆணையம் மிக அப்பட்டமாக மோசடி செய்திருக்கிறது. ஒரு லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கிறாங்க. ஒரு சிங்கிள் பெட்ரூம் உள்ள வீட்டில் வந்து தொண்ணூற்றி எட்டு பேர் இருக்கிற மாதிரி இங்கே வந்து பதிவாகி இருக்கிறது. அப்படி என்றால் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் மாதிரி ஒரு அரசியல்வாதியாக குற்றம் சாட்டாமல் தரவுகளுடன் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்கிறாரு. இதற்கப்புறம் தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு பார்க்குறீங்க? ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து அந்த பீகார் அவங்க குற்றச்சாட்டு வச்ச மகாராஷ்டிரா தேர்தலில் அந்த மாலை ஐந்து மணிக்கு மேலே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராலாம் தர முடியாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு மணிக்கு மேலே போலிங்கே ஆகலை, ஆனால் உங்களுக்கு ஓவர் போலிங் ஆன மாதிரி காமிக்கிறீங்கன்னா அந்த சிசிடிவி எங்கன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு வேற தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. இப்ப இவர் வைத்த இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன மாதிரியான பதில் தர போறாங்க? இதை எப்படி அணுகிறது? கோர்ட்ல வேற போயிருக்கு சார் மேட்ரு, இது எப்படி போகும்னு பாக்குறீங்க?
ஜீவா. இப்பதான் இதுக்கு வந்து ப்ரூஃப் கிடைச்சிருக்கு. rahul gandhi தந்தது தான் ப்ரூஃபா இருக்குது. ஒரு பத்திரிகையாளர் செய்ய வேண்டிய வேலையை வந்து ஒரு அரசியல் கட்சி செய்திருக்கிறது. ஏனென்றால் பத்திரிகையாளர்கள் வந்து இப்போ வந்து அரசியல்வாதிகளாக மாறிவிட்டார்கள், கோதி மீடியாவாக மாறிவிட்டார்கள். எங்க என்ன கிடைக்கும், லாபம் கிடைக்கும் என்று அது அது பின்னால் போய்விட்டார்கள். அதானி அம்பானி தான் இருக்கிறதுலே பெரிய பத்திரிகை முதலாளிகளாக இருக்கிறார்கள். அதை தாண்டி அப்கோர்ஸ் பாக்கி இருக்கின்ற நபர்கள் எல்லாம் வந்து ஏதோ அங்க இருக்கின்ற ராஜாக்களுக்கு ஸ்துதி பாடும் ஒரு ஒரு போக்கில் தான் பார்த்து கொண்டிருக்கோம். அருண் புரி ஆனாலும் சரி, அவருடைய மகள் காளிபுரி ஆனாலும் சரி, இந்தியா டுடே குரூப் ஆனாலும் சரி, எங்க பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கிறது. நாம் மிக தெளிவாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதுல மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. அப்ப பத்திரிகையாளர்கள் செய்ய வேண்டிய வேலையை வந்து பத்திரிகையாளர்கள் தவிர்த்து விட்டார்கள். அந்த வேலையை வந்து இன்னைக்கு congress கட்சி செய்துள்ளது என்றுதான் முக்கியமான விஷயமா இருக்கிறது. சாதாரண ஒரு போக்கில் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி என்ற ஒரு போக்கில் வந்து நிச்சயமாக பத்திரிகையாளர்கள் தான் இந்த வேலையை செய்திருப்பார்கள். இது நான் வேதனையோடு பத்திரிகையாளராக இங்கு குறிப்பிட வேண்டிய கடமை என எனக்கு இருக்கிறது, நான் செய்கிறேன்.
பத்திரிகையாளர்கள் இல்லைன்னா ஆர்டிஐ ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் மாதிரி ஆட்கள் இதற்கு செய்வாங்க.
ஆமா, பட் ஆர்டிஐனால இது கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்றால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிச்சயமாக ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் மூலியமாகத்தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். எல்லா ஜேர்னலிசத்துக்கும் இன்வெஸ்டிகேஷன் தேவை. பட் இப்படி இருந்தாலும் கூட ஒரு ஃபோக்கஸ்ட் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் தேவைப்படுகிறது. அதுக்கு வந்து இப்போ யார்கிட்டையும் காசு கிடையாது, யாருக்கும் அந்த டைம் கிடையாது. அது எல்லாம் செய்து எடுத்துட்டு வந்தா கூட வேற ஒரு பத்திரிகையும் வந்து அது தொடாது. நாம் இன்னைக்கே பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல முதல் பக்கத்துல இது கிடையாது, இந்த செய்தியே கிடையாது. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நீங்க பாத்தீங்கன்னா அது ரொம்ப சின்ன ஒரு குறுகிய செய்தியாக.
ஆமா ஆமா, டைம்ஸ் ஆஃப் இந்தியால மோ modi யோடைய அந்த ட்ரம்புக்கான பதில பெருசா போட்டு கொஞ்சம் சிறுசா தான் போட்டிருக்கிறாங்க. ம்
ஆமா, ஹிந்து பத்திரிகையில மட்டும்தான் இது பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த, அதாவது இன்னைக்கு இருக்கின்ற ஜனநாயகத்தை நாம் வந்து பேணி காக்க வேண்டும் என்ற அந்த கருத்து நடுவில் பார்த்தீங்கன்னா ஹிந்து பத்திரிகையில மட்டும்தான் வந்து இருக்கிறது. நீங்க எடுத்து பாருங்களேன், தந்தி எடுத்து பாருங்க, தினமலர் எடுத்து பாருங்க, எங்க இருக்குன்னு பாருங்க.
கண்டுபிடிச்சீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அனுப்பி வைங்க. எல்லா எல்லா தமிழ் பத்திரிகைகள் ஏற ஏறத்தாழ எல்லா தமிழ் பத்திரிகைகளும் இன்னைக்கு வந்து கோதி மீடியா தான். அது இந்த ஒரு ஒரே ஒரு உதாரணத்தில் நமக்கு வந்து தெரிய வரும். ஆஹ் பெரும்பாலான ஆங்கில பத்திரிகைகளும் அப்படித்தான் மாறி இருக்கிறது. இதுதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ பத்திரிகை பத்திரிகை என்பது இப்ப எதிர்கட்சியில் இருக்கின்ற ஒரு முக்கியமான தலைவர் வந்து டெல்லியில இருக்கிற சொல்றாரு என்னன்னா, இப்ப நாங்க ஒரு இஷ்யூ ரைஸ் பண்றோம், அதற்கு நீங்க வந்து சான்று எடுத்து வர்றீங்க, அந்த சான்று எடுத்து வந்துட்டு நீங்க கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இந்த எங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அது உதவு செய்ய உதவி, அதாவது ஒரு ஒரு எதிர்கட்சிக்கு இல்லை என்றால் இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கின்ற அந்த பணி இருக்கு இல்லையா, அந்த பணிக்கு நிச்சயமாக பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். அதாவது எதிர்கட்சியினுடைய வேலை கேள்வி கேட்கிறது, பத்திரிகையாளனுடைய வேலை வேலை கேள்வி கேட்கிறது, அதுல ஒரு சினர்ஜி இருக்கிறது, டெஃபினட்டா இருக்கிறது, இல்லை என்றெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எப்படி கேள்வி கேட்டு இருந்தோமோ அது எப்படி பாஜகவுக்கு உதவுச்சோ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு யாருமே அந்த அளவுக்குன்னு கிடையாது, அதனுடைய ஒரு டென் பர்சன்ட் கூட இன்னைக்கு யாருமே எங்கேயுமே கேள்வி கேட்கறது இல்லை என்றதுதான் முக்கியமான விஷயமா இருக்கிறது.
ஆமா ஆமா.
ஆஹ் ஏறத்தாழ செல்ஃப் சென்சர்ஷிப் தான். இப்ப நமக்கு எதுக்குப்பா இது வம்பு, ஏதாச்சும் சொன்னீங்கன்னா அப்புறம் முடிச்சு போடால இல்லைன்னா தடால ஏதாச்சும் எடுத்து போட்டுருவானுங்க, நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு ஒரு போக்கில் தான் இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன் பத்திரிகையாளர் ஆஃபீஸ்லேயே கிடையாது. அது ஒரு விஷயமா இருக்கிறது. இது பத்திரிகையாளரை பத்தி சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, மகாராஷ்டிரா தேர்தல் சமயத்திலே நான் வந்து இதை பத்தி பேசியிருந்தேன். அதாவது ஒரு கும்பல், அதாவது அவர்கள் வந்து எங்கிருந்து, அதாவது பாஜகவினுடைய எலெக்ஷன் ஒர்க்கர்ஸ் என்ற ஒரு புது ஒரு அணியை வந்து அவர் வந்து செய்திருக்காங்க. எப்படி ஆர்எஸ்எஸ் மாதிரி இவர்களுக்கு மெம்பர்ஷிப் எல்லாம் கிடையாது, அவர்கள் எங்க என்னன்னு யாருக்கும் ஒன்றும் தெரியாது, ஆர்எஸ்எஸ்லயும் மெம்பர்ஷிப் கிடையாது இல்லையா, ஏறத்தாழ அதே மாதிரி தான் இவர்கள் வந்து ஊர் ஊராக சென்று வாக்களிப்பார்கள். இது அவர்களுடைய வேலையை. எங்கெங்க தேர்தல் நடக்கிறதோ அங்க போய் வாக்களிக்கிறது அவங்களுடைய வேலையை. மகாராஷ்டிரா நாங்கள் பார்த்தோம், நான் அந்த சமயத்துல பேசினேன். ஆஹ் இவர்களுடைய வேலையை வந்து பீகார்ல தேர்தல் நடந்தால் பீகார்ல போய் வாக்களிக்கிறது, மகாராஷ்டிரால தேர்தல் நடந்தால் மகாராஷ்டிரால போய் வாக்களிப்பது. அது சில கான்ஸ்டியூன்சில மட்டும் தான் பண்ணுவாங்களே தவிர பரவலாக பண்ண மாட்டார்கள். மகாராஷ்டிரா என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஏ ஏறத்தாழ அனைத்து பாஜக நபர்களும் வந்து அவர்களுக்கு இந்த இது வந்து இன்ஃபர்மேஷன் வந்து வந்து விட்டது, அதாவது இதைத்தான் செய்ய போறாங்க என்று வந்து விட்டது. அதனால அவர்கள் ஏறத்தாழ அனைவரும் வந்து அவங்களுடைய கான்ஸ்டியூன்சில பண்றாங்க. அதையும் தாண்டித்தான் சில வெற்றிகள் வந்து வரு வருகிறது.
ம் ம்
எதிர்கட்சிகளுக்கு பல வெற்றிகள் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இதையும் தாண்டித்தான் வருகிறது. நீங்க பார்க்கணும், பாஜகனுடைய ஸ்ட்ரைக் ரேட் பாருங்க, எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேல இருக்கும் இது மகாராஷ்டிரால. அப்ப அங்கேயும் முறைகேடு நடந்திருக்கு என்று நான் இன்னைக்கு கூறுகிறேன். அதே முறைகேடை பற்றி தான் இன்னைக்கு rahul gandhi சொல்கிறார். ஒரு நபருடைய ஆஹ் வாக்குச்சீட்டு வந்து உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறது, மகாராஷ்டிரால இருக்கிறது, பெங்களூர்ல ரெண்டு இடத்துல இருக்கிறது. நீங்க குறிப்பிட்ட மாதிரி எண்பது பேர் வந்து ஒரு ஒன் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ல வந்து அங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி தகப்பனாருடைய பேர் பாத்தீங்கன்னா எக்ஸ்எஸ் ஜே ஜே ஹெச்ஹெச்ன்னு எல்லாம் போட்டிருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு எடுத்து சொல்லும் போது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, நீ அஃபிடவிட்ல எழுதி கொடுன்னு சொல்லுது.
ம்
எங்காச்சும் இந்த ஒரு ஒரு வினோதத்தை பார்த்திருக்கீங்களா?
இது வந்து இதுதான், அதாவது ஒரு பதிலே கிடையாது. ராஜீவ்குமார் என்ற இதற்கு முன்னாலே இருந்த பாஜக ஒத்தாசை செய்த நபரானாலும் சரி, இப்ப இருக்கின்ற ஞானேஷ் குமார் ஆனாலும் சரி, ரெண்டு பேருக்கும் பதிலே கிடையாது, வேற ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு இருக்கிற சிஇசி, முன்னாடி இருந்த சிஇசி ராஜீவ்குமார். அப்ப இதைத்தான் நான் வந்து உங்களுடைய ஷோலயே பல முறை நான் சொல்லியிருக்கேன். அதாவது தேர்தல் ஆணையத்தை வந்து அந்த பில்டிங்கை காலி பண்ணிட்டு நேரா போய் பாஜக ஆபீஸ்ல வந்து அங்க இடம் இருக்கு, இப்போ பெரிய ஆபீஸ் கட்டியிருக்காங்க, அங்க போய் நீங்க வச்சுட்டீங்கன்னா இந்த பில்டிங் வந்து நிர்வாச்சன் சதன் பில்டிங் வந்து வாடகைக்கு விட்டுறலாம். அந்த வாடகை வந்து நிர்மலா சீதாராமன் கொடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பற்றாக்குறையில வந்து கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதுதான் இன்னைக்கு நடக்கின்ற விஷயங்கள் வந்து இதற்கு ஒரு சான்றாகத்தான் மறுபடியும் மறுபடியும் வந்து கொண்டிருக்கிறது என்றால் என்னுடைய முக்கியமான கருத்தா இருக்கிறது. இது டிஸ்பேண்ட் பண்ணிருக்காங்கிறேன். Election commission is part of பிஜேபின்னு கொண்டு வந்தாங்க.
ம். ம். தேர்தல் ஆணையம் ஒண்ணே தேவையில்லைங்கிறீங்க நாட்டுக்கு, அது இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ஏங்க பீகார் தேர்தல் ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட்டு போயிருங்க, தமிழ்நாட்டுல கூட bjp ஜெயிச்சுன்னு சொல்லிட்டு போயிடலாம், அவ்வளவுதான்.
ம்.
நானா நகர் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லிடுறாங்க.
ம். ம்.
என்னப்போ கேரளால கூட ராஜீவ் சந்திரசேகர் முதலமைச்சர்னு சொல்லிடலாம்.
ம். ம்.
அந்த அதை விட மோசமாக போய் கொண்டிருக்கிறது. நாம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால பிரிட்டிஷ்காரர்கள் செஞ்ச அராஜகத்தை விட அதிகமான அராஜகம் வந்து ஒரு ராஜீவ்குமாரும் இந்த ஞானேஷ்குமாரும் சேர்ந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஜனநாயகத்துக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இதை வந்து ஒரு கோர்ட் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல வந்து கோர்ட் ஒன்னு வந்து ஏதோ சவுண்டு தான் விட்டு கொண்டிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் சவுண்ட் விடுதுங்க. அதாவது இதுல வந்து மாஸ் டிலிஷன் இருந்தால் நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ம்.
ஏப்பா அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வந்து தூக்கி இருக்கா, இது மாஸ் டிலிஷன் கிடையாதா? அப்ப இது மாஸ் டிலிஷன் என்ன? அது சுப்ரீம் கோர்ட் விளக்க வேண்டாமா? மாஸ் டிலிஷன் என்றால் ஒரு கோடி நபர்களை தூக்கினால் தான் மாஸ் டிலிஷன் என்று சுப்ரீம் கோர்ட் சொன்னா ஒத்துக்கலாம்.
ம்.
ஆனால் நமக்கு அனைவருக்கும் தெரிந்த விஷயம், இந்த தெரிந்த விஷயத்தை தாண்டி கூட இவர்கள் இதை வந்து ஆஹ் எடுத்து செல்லவில்லை என்று பார்க்கும்போது மிக மிக வேதனை அளிக்கிறது. சுப்ரீம் கோர்ட் இதில் இன்டர்வீன் பண்ணவில்லை பீகார் கேர கேஸ்கள் பார்க்கும்போது நிச்சயமாக வருத்தத்தை எனக்கு மிக வருத்தமா இருக்கிறது. அதை தாண்டி எனக்கு பெரிய ஐயமும் இருக்குதுங்க. எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது இல்லைன்னா நரேந்திர modi நிரந்தர பிரதமர் அப்படின்னு வேணா சொல்லிடலாங்க. வர்றவன் போறவங்கலாம் வந்துட்டு போட்டோம்.
ம்.
பட் நரேந்திர modi நிரந்தர பிரதமர், பாஜ பாஜக வந்து நிரந்தர ஆளுங்கட்சி அப்படின்னு வந்து அறிவிச்சுட்டு எல்லா மாநிலத்திலையும் அப்படியே அறிவிச்சிடலாங்க. இது எதுக்கு சும்மா இந்த what is why this ஃபார்ஸ்ங்கிற அந்த கேள்வி தானே இருக்கு நம்ம.
ம். இல்ல, உங்க ஆதங்கம் புரியுது. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போயிருக்கு. அந்த சாருங்கிற கான்செப்ட்ல எப்படி பீகார்ல இவ்வளவு லட்சம் வாக்காளர்களை நீக்கலாங்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போயிருக்கு, கேஸ் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, கேஸ் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் அதில் தான் அந்த ரெஃபரன்ஸ் தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, மாஸ் டிசிஷன் ரிலீஸ் தான் நான் ஒத்துக்கொள்ள மாட்டோம், நீங்க வந்து இந்த ஐடென்டி கார்ட்ஸ் எல்லாம் நீங்க இல்லை என்று நீங்க சொல்லக்கூடாது, இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஏங்க டைரக்ஷன் கொடுங்கன்னு சொன்னா அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, அப்சர்வேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப அது டைரக்ஷனை மாத்த வேண்டாமா? அதாவது ஏதாச்சும் ஒருத்தர் இப்ப வந்து ஒருத்தன் ரேஷன் கார்டு கொண்டு வர்றான், இன்னொருத்தன் வந்து எபிக் கார்டு கொண்டு வர்றான், மூணாவது ஒருத்தன் வந்து ஆதார் கார்டு கொண்டு வர்றான்னா அவனை வந்து வாக்குரிமை அவனுக்கு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவனுடைய பேர் வாக்காளர் பட்டியல் இருந்தால் அவனை வந்து வாக்களிக்க வைக்க வேண்டும். அதான் உங்களுடைய கடமையா இருக்கிறது. Not exclusion is not your job, inclusion is your job. இந்தியாவில் இருக்கின்ற ஒரு பிரஜையை வந்து நீங்க வாக்களிக்கிறதுக்கான அந்த சுமூகமான ஒரு இடம் வந்து நீங்க பண்ணி கொடுக்க வேண்டும். அதான் உங்க வேலை. அதை தவிர்த்து விட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வைக்கலாமே அப்படின்ட்டு ஒரு கருத்து சொல்லுது. அவங்க வந்து இதெல்லாம் வைக்க முடியாதுன்ட்டு ஒரு சப்மிஷன் கொடுக்குறாங்க, அதுல ஒரு ரூலிங் கிடையாது. அதே மாதிரி அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ட்ட நீக்கி இருக்கேன்னு ஒரு சப்மிஷன் வருது. அதுல வந்து அதிகமாக நீக்கிவிட்டால் நான் வந்து இன்டர்வீன் பண்ணுவேன்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட் இன்னமும் வந்து அதில் இன்டர்வீன் பண்ணவில்லை. கேஸ் அப்படியே போய்கொண்டே இருக்கிறது, போய்கொண்டே இருக்கிறது, போய்கொண்டே இருக்கிறது. பீகார் தேர்தல் வந்து அக்டோபர் நடக்க இருக்கிறது. எங்க போய் என்னைக்கு போயிட்டு இவர்கள் வந்து ஒரு தீர்வு தீர்ப்பை கொடுத்து அந்த தீர்ப்பை எப்படிங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் பண்ண முடியும்? இப்ப நாளைக்கு வந்து சொல்றாங்க இது வாக்காளர் பட்டியலே கிடையாதுங்க, பழைய வாக்காளர் பட்டியலை யூஸ் பண்ண சொன்னா சுப்ரீம் தேர்தல் ஆணையம் தாராளமாக சொல்லலாம், இல்லைங்க முடியாது, இப்போ வந்து எல்லாம் மாத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு என்ன ஆக போறது? அப்ப சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னைக்கே ஒரு தீர்ப்பு கொடுக்க வேண்டாம். இப்ப இன்னைக்கு ரைஸ் ஆச்சுன்னா அடுத்த மண்டே தான். ஆஹ் அதுக்கப்புறம் அடுத்த வாரம் ஃபுல்லா வந்து இந்த செலிப்ரேஷன் அதெல்லாம் போயிடும், இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் அதுல வந்து பதினாலாம் தேதி அவுட்டு. அப்போ இருக்கிறது ஒரு மூணு நாலு நாள் தான் இருக்குதுங்க. இந்த பதினஞ்சாவதுக்கு முன்னாடி கூட ஒரு டிசிஷன் கொடுத்து விட்டா அதை அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமான்னு கூட நமக்கு தெரியல. இதுதான் நிலைமையா இருக்கிறது. இந்த நிலைமையில வந்து சுப்ரீம் கோர்ட் இன்னமும் காலதாமதம் செய்யறது நிச்சயமாக ஒரு ஜனநாயகத்துக்கு உகந்தது கிடையாது, இந்தியாவுக்கு உகந்தது கிடையாது.
ம் ம். அப்ப தேர்தல் ஆணையம் அவர்களை எதிர்க்க மாட்டேங்குது, உச்சநீதிமன்றம் கண்டிக்க மாட்டேங்குது அப்படின்னா இப்ப rahul gandhi மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி நேற்று குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, தேர்தல் எல்லாத்துலயும் அவங்க இது பண்றாங்கன்னு. அப்ப இதுக்கு எதிர்கட்சிகள் இப்ப செய்ய வேண்டியது என்ன? இந்தியா கூட்டணிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த இந்தியா கூட்டணி கூட ஒரு ஆக்டிவா செயல்படலையோ? கெஜ்ரிவால், முலாயம் சிங் யாதவ் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய லெவல்ல ஒரு குரல் கொடுத்தா ஒரு அதிர்வு ஏற்படுத்துமா?
இல்ல, இது வந்து இப்ப கேஜ்ரிவால் என்ன பண்ணாருன்னா அவருடைய கான் அவருடைய பல கான்ஸ்டிடுவன்சில இருக்கு. இப்ப இது ஷாத்ரான ஒரு கான்ஸ்டிடுவன்சில வந்து பதினொன்றாயிரம் வாக்காளர் வந்து தூக்கினாலதான் பாஜக வந்து ஐயாயிரம் வாக்குகள்ல வந்து வெற்றி பெற்றுச்சு, ஐயாயிரம் சொச்ச வாக்குகள் வந்து வெற்றி பெற்றுச்சுன்னு கூறுகிறார். அது அது வந்து நீங்க ஒரு பேன் இண்டியா இஷ்யூவா நீ எடுத்துட்டு போயிருக்கணும். அதாவது டிலீஷன் ஒரு ஒரு யுக்தியாக வந்து பாஜக எடுத்துக்கிறது, அது வந்து தேர்தல் ஆணையம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. அடிஷன் இன்னொரு யுக்தியாக எடுத்திருக்கிறது, அதை வந்து பாஜக இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. அதே மாதிரி இந்த ஒரு ஒரு டிராவலிங் ஓட்டர்ஸ் என்ற ஒரு கேட்டகரி வந்து அது ஒரு யுக்தியாக பாஜக எடுத்திருக்கிறது, தேர்தல் ஆணையம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. இந்த மூணு விஷயங்கள் தான் முக்கியமான விஷயங்களாக இருக்கு. அதாவது ஒண்ணு வந்து டிலீஷன், அதாவது இப்போ முஸ்லீம் ஏரியாஸ்ல இப்போ ஹிந்து நேற்று ஒரு இது அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக தெரியுது. அதாவது எந்தெந்த கான்ஸ்டிடுவன்சில வந்து முஸ்லீம் டாமினேஷன் இருக்குதோ அந்த கான்ஸ்டிடுவன்சி வந்து பல முஸ்லீம்களை வந்து நீக்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் அங்க வந்து மார்ஜின் வந்து கம்மியா இருக்க வேண்டும் என்றது. அதாவது முஸ்லீம்கள் ஜெயிச்சால் கூட, அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கிற நபர்கள் ஜெயிச்சால் கூட அதனுடைய மார்ஜின் வந்து கம்மியா இருக்க வேண்டும். ரெண்டாவது வந்து அடிஷன். அடிஷன் எங்க பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆஹ் ஏறத்தாழ ஒரு இல்ல பீகாரினுடைய போன தேர்தலினுடைய ரிசல்ட் பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது தொகுதிகளில் வந்து அவங்க ஆஹ் மூவாயிரத்துக்கு கம்மியான ஓட்டுகளை தான் ஆஹ் இந்த கூட்டணி ஜெயிச்சிருக்குது. பாஜகவினுடைய அந்த நிதிஷனுடைய கூட்டணி வந்து ஜெயிச்சிருக்கிறது. அப்ப அந்த இடத்து இடங்கள் எல்லாம் ஐயாயிரத்துல இருந்து பதினாயிரம் வாக்காளர்களை வந்து நீக்கி இருக்கிறார்கள். அப்ப அது வந்து அங்க வந்து அப்ப டிலீஷன் ஒரு யுக்தியாக மாறுகிறது, அடிஷன் ஒரு யுக்தியாக மாறுது. அடுத்ததாக இந்த டிராவலிங் ஓட்டர்ஸ்ன்ற ஒரு கேட்டகரி இருக்கிறது. அவர்களை வந்து யூபியிலிருந்து பீகார்ல இருந்து அதை வச்சு யூபியிலிருந்து மத்திய பிரதேசம் கொண்டு வந்து இங்க வந்து வாக்களிக்க வைக்க வேண்டியது. ஆஹ் இதற்கு தான் இந்த ஏழு கட்ட தேர்தல், எட்டு கட்ட தேர்தல் எல்லாம் இப்போ யூபியில் நடக்கும்போது அது என்ன என்னை பொறுத்தளவு நடக்கிற நடக்கிற விஷயம் என்னவென்றால், இது வந்து just definitely not for security or safety purposes, hundred percent அது கிடையாது. மகாராஷ்டிரால வந்து அஞ்சு கட்டமாக தேர்தல் நடக்கிறது வந்து செக்யூரிட்டி பர்பஸ் கிடையாது. அது நடக்கிறது என்னன்னா, ஒரு இடத்துல இருந்து வாக்காளர்களை வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு அங்க போய் ஓட்டு போட வைக்கிறது தான் என்று பகிரங்கமான குற்றச்சாட்டை நான் இன்னைக்கு பண்றேன். அப்படி இல்லை என்றால் நீங்க தேர்தல் ஆணையம் வந்து எலக்ட்ரானிக் ஃபார்மேட்ல அந்த ஓட்டர் ஐடி லிஸ்ட்டை வந்து கொடுங்கிறாங்க. கொடுத்தால் நாம் வந்து இப்போ கம்பேர் பண்ணிடலாம். இப்போ லேட்டஸ்டா என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த Haryana voter list, Maharashtra voter list, Bihar voter list எல்லாம் வந்து இப்ப இணையத்துல கிடையாது. பிசிஐனுடைய வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா அது வந்து கிடையாது.
ம் ம் ஆமா ம்
நேற்று நைட்டு வந்து அவர் தூக்கியிருக்கானுங்க. எவ்வளவு பெரிய அயோக்கிய ராஸ்கல்னு பாருங்களேன். அதாவது வேணுமென்றே வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வந்து அங்கிருந்து தூக்கியிருக்கானுங்க. அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு பாஜக ஸ்பான்சர்டு, ஆர்எஸ்எஸ் ஸ்பான்சர்டு விஷயமாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கே தவிர, இது இது ஏதோ ஒரு ஸ்மால், ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் எங்கேயோ ஆகிப்போச்சு, யாரோ ஓவர் சைட்டு இல்லைன்னா கொஞ்சம் எஃபிஷியன்சி இல்லாத ஆளுனால இந்த பிரச்சனை வந்திருக்குது அப்படின்னா நான் வந்து நினைக்கவே முடியாது.
ம் ம். இப்ப தமிழ்நாட்டுல அப்படி செய்ய வாய்ப்பு இருக்கா? இப்ப ப சிதம்பரம் கூட அந்த விஷயத்த அச்சமா வெளிப்படுத்தியிருக்காரு. புலம்பெயர் தொழிலாளருக்கு வாக்குரிமை கொடுக்க கூடாது. ஏன் ஒரு நாள் சதத்து திருவிழாவுக்காக அவங்க நாட்டுக்கு போயிட்டு வரவங்க, அவங்க ஊருக்கு மாநிலத்துக்கு போயிட்டு வரவங்க திருவிழாக்காண்டி போக மாட்டாங்களா? அதனால புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டுல கொடுக்க கூடாதுன்னு யாரோ ஒரு தமிழ் தேசிய கட்சியோ இங்க இருக்க வேறு சில கட்சி சொல்லல, ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு. அவர் மீது ஆன்டி நேஷனல் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவர் இதை கையில் எடுத்து ரொம்ப தொடக்கத்துல இருந்தே சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகுதான் விடுதலை சிறுத்தைகள் மாதிரி கட்சிகள் கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க இந்தியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, யாரா இருந்தா என்ன இந்தியன் தானே, அவன் இங்க வந்து செட்டில் ஆயிட்டா அவனுக்கு இங்க ஓட்டுரிமை கொடுப்போம் அப்படின்னு தான் பாஜகவினர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுல வந்து நிச்சயமாக இதுல வந்து கருத்து வேறுபாடு இருக்கலாம் அனைவருக்கும். அதாவது இங்க வந்துட்டாங்க, இப்ப நானே வந்து கேரளால இருந்து வந்தவங்க தானே, இப்ப எனக்கு கொடுக்கலாமான்றது இந்த விஷயம் இருக்குது இல்லையா? ஆனா நான் இங்க செட்டில்டு செட்டில்டு பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அப்பார்ட்மெண்ட் இருக்கு, கார் இங்க இருக்கு, எல்லாமே இங்கதான் இருக்குது.
ம் ம்
என்னுடைய ரேஷன் கார்டு எல்லாமே இங்கதான் இருக்குது. என்னுடைய ரேஷன் கார்டு வந்து கேரளால கிடையாது. அப்போ அப்படி இருக்கின்ற நபர்கள், அதாவது உங்களுடைய முழுக்க முழுக்க அட்ரஸ் இங்கதான் இருக்கிறது, உங்களுடைய வாழ்வியல் இங்கதான் இருக்கிறது, நீங்க இங்கிருந்து அங்க வாங்க புலம்பெயர்ந்து போக மாட்டீர்கள் என்று இருக்கின்ற எவ்வளவோ நபர்கள் இருக்கிறார்கள். ஹிந்திக்காரர் இருக்கார், சௌராஷ்டிரக்காரன் எப்படிங்க வந்தா? ஹெச் ராஜா யாருங்க? அவங்கெல்லாம் தமிழ்நாடு ஓட்டர் தானே, தமிழ்நாடு ஓட்டர் தானே அவங்க எல்லாம்.
சிவங்க ஏங்க அவர் சிவகங்கைக்காரருங்க.
ஏங்க ஹரிஹர சர்மா ராஜா எப்படிங்க சிவகங்கைக்காரன் ஆக முடியும்?
நான் சிவ
என்ன விளையாடுறீங்களா?
ஆ.
நபர்கள் வந்து இங்க செட்டில் ஆகிறதுல வந்து யாருக்கும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஆர் கே ராதாகிருஷ்ணன், ஒரு ஹெச் ராஜாவோ இங்க வந்து செட்டில் ஆகிறதுல வந்து யாருக்கும் பிரச்சனை கிடையாது. ஏனென்றால் நம்மளுடைய நாம குப்பை கொட்ட வேண்டியது இதுதான், நம்மளுடைய கர்மபூமிங்கிறது இங்க இதுதான். அதே நேரத்துல நான் இப்பதான் சமீபத்துல தான் ஏப்ரல் மாதத்துல வந்து ஒரு கல்யாணத்துக்காக, என்னுடைய தெரிஞ்ச ஒரு பையனுடைய கல்யாணத்துக்காக நான் வந்து ஆஹ் இது மதுபானி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கின்ற ஒரு கிராமத்துக்கு போயிட்டு வந்தேன். அவன் இங்கதான் இருக்கான். அவன் வந்து வருஷம் பூரா இங்கதான் இருக்கான். ஆனால் அவனுக்கு ஒரு விழா வரும்போது, அவனுக்கு ஒரு ஆஹ் வேற ஏதாச்சும் இந்த கல்யாணம் ஏதாச்சும் இது வரும்போது அவன் ஊருக்கு தான் போறான்.
ஆ.
அப்போ அவர்கள் அனைவருமே வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றது என்ன, வேலை தேடி வருகிறார்களே தவிர அவர் இங்க வந்து வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று வரவில்லை. அவர்களை பொறுத்தவரை அப்கோர்ஸ் தமிழ்நாட்டில் நல்லா இருக்கு, சொகுசா இருக்கு, இங்க வந்து செட்டில் ஆனா கூட நல்லா இருக்குன்றது நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா பணம் எல்லாம் அங்கதான் அனுப்புறாங்க. இன்னைக்கு பீகாரிஸ்னுடைய ரெமிட்டன்ஸ், அதாவது பீகாருக்கு வெளியிருக்கின்ற நபர்களுடைய ரெமிட்டன்ஸ், பீகாருக்கு வருகின்ற ரெமிட்டன்ஸ், ஜஸ்ட் நார்த் பீகாருக்கு வருகின்ற ரெமிட்டன்ஸ், நான் அங்க ஒரு ப்ரொஃபஸர்கிட்ட பார்த்தேன். அதன் பிறகு வந்து ரெண்டு மூணு ஆய்வாளர்கிட்டையும் பேசி கொண்டிருந்தேன். பத்தாயிரம் கோடி வருதுங்க பீகாருக்கு ரெமிட்டன்ஸ்.
ம்.
அதாவது இந்தியாவில இருந்து, அதாவது தமிழ்நாடு போன்ற மாநிலம் இருந்து, கேரளா போன்ற மாநிலம் இருந்து, கர்நாடகாவில இருந்து, ஆந்திராவில இருந்து, தெலுங்கானாவில இருந்து பத்தாயிரம் கோடி மொத்தமாக பீகாருக்கு வருகிறது.
ம், ம்.
அப்ப காசு வந்து அங்கதான் அனுப்புறாங்க. நான் காசு என் ஊருக்கு அனுப்பல, நான் இங்கதான் வச்சுட்டு இருக்கேன்.
ம். ம், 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 ம்.
என்ன இருந்தாலும் இருந்தாலும் இல்லாலும் சேலரி தான், பட் அப்படி இருந்தாலும் செலவு பண்றதும் நான் இங்கதான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அவங்க அதை செய்யவில்லை. அவங்க வந்து அந்த காசை வந்து அவங்க வந்து சேவ் பண்ணி வைத்துக் கொண்டு அவருடைய ஊருக்கு தான் எடுத்து செல்கிறார்கள். அப்ப இந்த ஒரு கிரைட்டீரியன் இருக்கு இல்லையா? இப்ப திருப்பூருக்கு வருகின்ற ஒர்க்கர்ஸ் அவங்க வந்து பண்டிகைக்கு, அதே மாதிரி வேற என்ன ஏதாச்சும் விஷயம் இருந்ததுன்னா கோயிலினுடைய விஷயங்கள், இல்லை என்றால் கல்யாணம், பர்த்து, டெத்து, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து திரும்பி ஊருக்கு தான் போறாங்களே தவிர அவங்க இங்கே கொண்டாடுறது கிடையாது.
ம். ம்.
அப்போ இப்படி இருக்கின்ற நபர்களை வந்து நிச்சயமாக நீங்க வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுல அர்த்தம் கிடையாது. அந்த டிஸ்கிரிஷன் வந்து யாருக்கு இருக்கு, எங்க பண்ண முடியுமான்றது கேள்விதான்.
ம்.
நீங்க ஆறு லட்சம் பேரை ஆட் பண்ணிட்டு இல்ல இல்ல இவர்கள்லாம் தமிழ்நாடு வாக்காளர்னு சொல்றதுல வந்து அர்த்தம் கிடையாது, அதை நிச்சயமாக ஒத்துக்கொள்ள முடியாது.
ம்.
அதே நேரத்துல வந்து இங்கேயே செட்டில் ஆயிட்டு இருக்கின்ற நபர்களை வந்து நீங்க தாராளமாக ஆட் பண்ணலாம்.
ம்.
அவர் அவங்க ஒரு வருஷம் இருந்தாலும் சரி, முப்பது வருஷம் இருந்தாலும் சரி, அது ஒரு பொருட்டாவே நான் பார்க்கவில்லை. If your you know field of activity இங்கே தான், நான் இதை விட்டு போக போறது இல்லை என்ற அந்த ஒரு வந்து நிச்சயமாக தாராளமாக சரி.
ம்.
அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆகி வருகின்ற எவ்வளவோ நபர்கள் இருக்கிறாங்க. அவருக்கு நீங்க வந்து இது கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
பிரைவேட் கம்பெனிலேயே டிரான்ஸ்ஃபர் ஆகி வருகின்ற நபர்கள் இருக்கிறாங்க.
ம்.
இது சில பிரைவேட் கம்பெனிஸ் கூட பண்றாங்க.
ம்.
இந்த இந்த டிராவலிங் ஓட்டர்ஸ் நான் குறிப்பிட்டேன் இல்லையா, அதாவது பயணிக்கின்ற வாக்காளர்கள், இந்த பயணிக்கின்ற வாக்காளர்களை கூட ஃபெசிலிட்டேட் பண்றதுக்கு சில கம்பெனிகள் இருக்கிறதாக நான் அறிகிறேன்.
ம், ம்.
அது இன்னும் இன்வெஸ்டிகேட் பண்ணா தான் நமக்கு வந்து அது வெளியே வரும் என்று நான் கருதுகிறேன்.
ம். நீங்க சொல்றது சரிதான். ஆனா எண்பத்தி ஒன்பது தேர்தல் உங்களுக்கு உக்கம் சந்த் அப்படிங்கிற ஒரு மார்வாடி வந்து ஜெயலலிதா அணியில நின்னு வெற்றி பெற்றாருன்னு நினைக்கிறேன். மதுராந்தகமா மதுரை வாயிலான்னு சரியா தெரியல, கேள்விப்பட்டிருக்கேன். உக்கம் சந்த்னு ஒரு மார்வாடி, அவரு மதுரை வாயில.
மதுரை மதுரை எனக்கு அவர் தெரியும், எனக்கு அவர் தெரியும்.
ஓ, உங்களுக்கு தெரியும். அவர் வந்து தமிழர் கிடையாது.
உக்கும் சந்த், உக்கும் சந்த்
உக்கம் சந்தா. ஆமா, ஒரு திராவிட கட்சியில் திராவிட கட்சியில் அதிமுக ஜெயலலிதா அணியில் நின்று வெற்றி பெற்றவர். பெரும்பாலும் கொங்கு பகுதியில தான் ஜெயலலிதா அணி வெற்றி பெற்றது. ஆனா ஒரே ஒரு வட தமிழகத்துல சென்னை பக்கத்துல அந்த மார்வாடி மட்டும் வெற்றி பெற்றாரா சொல்லுவாங்க. இப்ப அவர் இருக்காரா என்னன்னு தெரியல எனக்கு, என்ன இதுன்னு டீட்டெயிலு. பட் சொல்றேன், முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வட இந்தியர் இங்க வேட்பாளராகவே நின்றுருக்கு, அது அதிமுகல.
அதனால நல்லது செஞ்ச வட இந்தியர்கள் இருக்கிறார்கள், கெடுதல் செஞ்ச வட இந்தியர்கள் இருக்கிறார்கள். இந்த கெடுதல் செஞ்சவங்க தான் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாரிஸ்ல இருக்கின்ற துணிக்கடைகள் எல்லாம் அவர்களுடைய துணிக்கடைகளா இருந்தது. அங்க வந்து ஒரு தமிழன் வந்து கடை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ இன்னல்கள் வந்து தமிழக தென் தமிழகத்திலிருந்து வந்த, தூத்துக்குடியிலிருந்து வந்த, திருநெல்வேலியிலிருந்து வந்த நபர்களுக்கு வந்து எவ்வளவோ இன்னல்கள் கொடுத்திருக்கிறார்கள். அது குறிப்பாக வந்து அங்க இருக்கின்ற அருகில் இருக்கின்ற மீனவர்களை இப்ப கொண்டு வந்து இங்க வந்து இதுக்கு முன்னால வந்து அசுத்தம் செய்கிறது, அதாவது தமிழர்கள் கடைக்கு முன்னால அசுத்தம் செய்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அப்புறம் தான் நம்மளுடைய இங்க இருக்கின்ற, அதாவது திருநெல்வேலிக்காரன் தூத்துக்குடிக்காரன் செஞ்சு இது நமக்கு வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் டி நகருக்கு போறாங்க. அப்புறம் அவங்க அது பெரிய ஒரு ஒரு ஹப்பா வந்து மாத்திடுறாங்க. அது கெடுதல் செஞ்ச ஒரு கும்பல் இருக்கிறது. ஆனா எவ்வளவோ நல்லது செஞ்ச ஆளுகள் இருக்கிறாங்க, எவ்வளவோ நல்லது செஞ்ச ஜெயின்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளவோ நல்லது செஞ்ச பாக்கி இருக்கின்ற மார்வாடிகள் இருக்கிறார்கள், எவ்வளவோ நம்ம நபர்கள் இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கும் நீங்க அறிய வேண்டிய விஷயம் என்னவென்றால், பணப்பட்டுவாடா, அதே மாதிரி கோல்டு லோனு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கும் அவருடைய அந்த கம்ப்ளீட் ட்ரேட் வந்து அவருடைய கையில தான் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
ம் கண்டிப்பா. இந்த நேரத்தில் அவர்களுக்குமான வாக்குரிமை, பீகாரில் வாக்கு நீக்கம், இதையெல்லாம் பொருத்தி பார்க்கணும்னு சொல்றீங்க. இதையெல்லாம் modi வந்து தேர்தல் ஆணையத்தின் கைப்பாவைங்கிற விமர்சனத்தை முன்வச்சு பல்வேறு தரவுகளை rahul gandhi சொல்லியிருக்காரு, நீங்களும் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.